எங்களோட யூடியூப் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துலேயே இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணுங்க. என் லைஃப்பில் என்னோட ஏசப்பா. இன்னைக்கு நம்ம சுருக்கமான சிலுவை பாதை எப்படி சொல்லலாம், எப்படி ஜெபிக்கலான்றத கற்றுக்கலாம் வாங்க. எதுக்காக சுருக்கமான சிலுவை பாதை நம்ம சொல்லணும்? ஒரு ஒரு தடவை நம்ம வெள்ளிக்கிழமை அன்னைக்கு நம்ம கோயிலுக்கு போய் ஆறு மணிலேருந்து எட்டு மணி வரைக்கும் எல்லாரோடையும் கலந்து நம்ம பெரிய சிலுவை பாதை நம்ம ஒப்பு கொடுப்போம். ஒரு ஒரு ஸ்தலமாக சந்திச்சு சந்திச்சு நம்ம ஆண்டவரை தியானிப்போம். ஆனால் தினைக்கும் நம்ம வந்து சிலுவை பாதை சொல்லணும்னு ஆசைப்பட்டோம்னா அவ்வளோ பெரிய சிலுவை பாதையை நம்மளால சொல்ல முடியாது. அதனால இந்த குட்டியாக இருக்கிற இந்த சிலுவை பாதையை நம்ம கற்றுக்கிட்டோம் தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா இது ஒரு நாளைக்கு ஒரு தடவை நிச்சயமாக நம்மளால சொல்ல முடியும். அஞ்சுலேருந்து எட்டு நிமிஷத்துக்குள்ள இந்த ஜெபம் முடிஞ்சிரும். இந்த சிலுவை பாதையை பிரான்சிஸ்கன் சபை குருக்கள் தொடர்ந்து ஜெபிச்சுக்கிட்டே வந்திருக்காங்க. எதுக்காக தினைக்கும் நம்ம சிலுவை பாதை சொல்லணும் அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கு. ஏன்னா ஆண்டவர் சில வாக்குறுதிகள் கொடுத்திருக்காரு. சிலுவை பாதை செஞ்சிருக்கு, அடிக்கடி சிலுவை பாதை செய்பவர்கள் மேல் என் கண்களை பதிப்பேன். சிலுவையில நான் ஒன்றித்து இருப்பது போல நானும் சிலுவை பாதை ஜெபிக்கிறவங்களும் ஒன்றித்து இருப்போம் அப்படின்னு சொல்லி சில பதினாலு வாக்குறுதிகள் ஆண்டவர் கொடுத்திருக்கார். ஆண்டவர் யாருக்கு இந்த வாக்குறுதிகளை கொடுத்திருக்கார் அப்படின்னு பார்த்தோம்னா, ஸ்பெயின் தேசத்துல ஒரு வாலிபர் இருக்காரு. குருவாகணுன்ற ஆசையோட குரு மடத்துல சேர்ந்து படிச்சுட்டே வரும்போது திடீர்னு நோய்வாய்ப்பட்டு இறந்து போறாரு. அவர் பேரு சகோதரர் ஸ்தனிஸ்லாவோ. இவரு விண்ணகத்திலிருந்து நிறைய விஷயங்களை தெரிஞ்சு இங்க மனிதர்களுக்கு சொல்லக்கூடிய ஒரு பெரிய பாக்கியம் பெற்றிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு அவரோட குரு மட தலைவர் சொல்லியிருக்காரு. இவருக்கு ஆண்டவர் வந்து வாக்குறுதிகள் கொடுத்ததை அப்படியே எழுதி வைக்க சொல்லி குரு மடத்து தலைவர் சொல்ல சொல்ல அவங்க வந்து எழுதியிருக்காங்க. பதினாலு வாக்குறுதிகள் ஏற்கனவே நான் வீடியோவில் போட்டிருக்கேன். ஒன்று ஒன்றையும் நீங்கள் படிச்சீங்கன்னா நல்லா புரியும். வாங்க சுருக்கமான சிலுவை பாதை எப்படி சொல்லலான்னு கற்றுக்கலாம். பிதா சுதன் பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமேன். முதலாம் ஸ்தலம். இயேசு மரணத்திற்கு தீர்வையிடப்படுகிறார். திவ்ய இயேசுவே, உம்மை ஆராதித்து வணங்கி உமக்கு நன்றி அறிந்த ஸ்தோத்திரம் பண்ணுகிறோம். அதே அஜஷ்ட பாரமான சிலுவை கொண்டு உலகத்தை மீட்டு ரட்சித்தீர். ஓ இயேசுவே, முறையிடாமல் சாந்தமாய் இருந்தவரே, எனது துன்பங்களை பணிந்த மனதோடு ஏற்றுக்கொள்ள எனக்கு கற்பியும். எங்கள் பேரில் தயவாயிரம் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரம். மரித்த விசுவாசிகளுடைய ஆன்மாக்கள் சர்வேசனுடைய இரக்கத்தினால் நித்திய சமாதானத்தில் இளைப்பாற கடவது.
இரண்டாம் ஸ்தலம். இயேசு தமது சிலுவையை சுமந்து செல்கிறார். திவ்ய இயேசுவே, உம்மை ஆராதித்து வணங்கி உமக்கு நன்றியறிந்த ஸ்தோத்திரம் பண்ணுகிறோம். அதே அச்சிஷ்ட பாரமான சிலுவை கொண்டு உலகத்தை மீட்டு ரட்சித்தீர். என் இயேசுவே, இந்த சிலுவை உம்முடையதல்ல, என்னுடையதாகத்தான் இருக்க வேண்டும். என் பாவங்களே உம்மை சிலுவையில் அறைந்தன. எங்கள் பேரில் தயவாயிரம் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரம். மரித்த விசுவாசிகளுடைய ஆன்மாக்கள் சர்வேசருடைய இரக்கத்தினால் நித்திய சமாதானத்தில் இளைப்பாற கடவது. ஆமேன். மூன்றாம் ஸ்தலம். நமது ஆண்டவர் முதல் முறை கீழே விழுகிறார். திவ்ய இயேசுவே, உம்மை ஆராதித்து வணங்கி உமக்கு நன்றியறிந்த ஸ்தோத்திரம் பண்ணுகிறோம். அதே அச்சிஷ்ட பாரமான சிலுவை கொண்டு உலகத்தை மீட்டு ரட்சித்தீர். ஓ இயேசுவே, முதல் முறை நீர் கீழே விழுந்ததை குறித்து நான் ஒருபோதும் சாவான பாவத்தில் விழாதிருக்க தயை செய்தருளும் சுவாமி. எங்கள் பேரில் தயவாயிரம் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரம். மரித்த விசுவாசிகளுடைய ஆன்மாக்கள் சர்வேசருடைய இரக்கத்தினால் நித்திய சமாதானத்தில் இளைப்பாற கடவது. ஆமேன். நான்காம் ஸ்தலம். இயேசு தமது தாயை சந்திக்கிறார். திவ்ய இயேசுவே, உம்மை ஆராதித்து வணங்கி உமக்கு நன்றியறிந்த ஸ்தோத்திரம் பண்ணுகிறோம். அதே அச்சிஷ்ட பாரமான சிலுவையை கொண்டு உலகத்தை மீட்டு ரட்சித்தீர். ஓ இயேசுவே, எந்த மனித பாச பந்தமும் எவ்வளவு நெருங்கியதாயிருப்பினும் நான் சிலுவையின் பாதையில் தொடர்ந்து நடப்பதை தடை செய்யாமல் இருப்பதாக. எங்கள் பேரில் தயவாயிரம் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரம். மரித்த விசுவாசிகளுடைய ஆன்மாக்கள் சர்வேசருடைய இரக்கத்தினால் நித்திய சமாதானத்தில் இளைப்பாற கடவது. ஆமேன். ஐந்தாம் ஸ்தலம். சிரேனியனான சீமோன் இயேசு தமது சிலுவையை சுமக்க உதவுகிறார். திவ்ய இயேசுவே, உம்மை ஆராதித்து வணங்கி உமக்கு நன்றியறிந்த ஸ்தோத்திரம் பண்ணுகிறோம். அதே அச்சிஷ்ட பாரமான சிலுவையை கொண்டு உலகத்தை மீட்டு ரட்சித்தீர். சீமோன் மனமில்லாமல் உமக்கு உதவினார். நான் எதையும் உமக்காக பொறுமையுடன் சகித்துக் கொள்வேனாக. எங்கள் பேரில் தயவாயிரம் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரம். மரித்த விசுவாசிகளுடைய ஆன்மாக்கள் சர்வேசருடைய இரக்கத்தினால் நித்திய சமாதானத்தில் இளைப்பாற கடவது. ஆமேன். ஆறாம் ஸ்தலம். வெரோனிகா இயேசுவின் திருமுகத்தை துடைக்கிறாள். திவ்ய இயேசுவே, உம்மை ஆராதித்து வணங்கி உமக்கு நன்றியறிந்த ஸ்தோத்திரம் பண்ணுகிறோம். அதே அச்சிஷ்ட பாரமான சிலுவையை கொண்டு உலகத்தை மீட்டு ரட்சித்தீர். ஓ இயேசுவே, வெரோனிகாவின் துகிலில் உமது திருமுகச் சாயலை பதிய பண்ணினீர். என் இதயத்திலும் அதை அழியா முத்திரையாயிடும். எங்கள் பேரில் தயவாயிரம் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரம். மரித்த விசுவாசிகளுடைய ஆன்மாக்கள் சர்வேசருடைய இரக்கத்தினால் நித்திய சமாதானத்தில் இளைப்பாற கடவது. ஆமேன்.
ஏழாம் ஸ்தலம். இயேசு இரண்டாம் முறை கீழே விழுகிறார். திவ்ய இயேசுவே, உம்மை ஆராதித்து வணங்கி உமக்கு நன்றியறிந்த ஸ்தோத்திரம் பண்ணுகிறோம். அதே அச்சிஷ்ட பாரமான சிலுவையை கொண்டு உலகத்தை மீட்டு ரட்சித்தீர். அன்பான ஆண்டவரே, நீர் இரண்டாம் முறை கீழே விழுந்ததை குறித்து நான் திரும்ப பாவத்தில் விழாதபடி என்னை காப்பாற்றும். எங்கள் பேரில் தயவாயிரம் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரம். மரித்த விசுவாசிகளுடைய ஆன்மாக்கள் சர்வேசருடைய இரக்கத்தினால் நித்திய சமாதானத்தில் இளைப்பாற கடவது. ஆமேன். எட்டாம் ஸ்தலம். எருசலேம் நகர மகளிருக்கு இயேசு ஆறுதல் கூறுகிறார். திவ்ய இயேசுவே, உம்மை ஆராதித்து வணங்கி உமக்கு நன்றியறிந்த ஸ்தோத்திரம் பண்ணுகிறோம். அதே அச்சிஷ்ட பாரமான சிலுவையை கொண்டு உலகத்தை மீட்டு ரட்சித்தீர். அநேக பாவங்கள் உனக்கு மன்னிக்கப்பட்டன, ஏனெனில் நீ அதிகம் அன்பு செய்தாய் என்று நீர் கூற நான் கேட்பதுதான் எனக்கு பெரிய ஆறுதல். எங்கள் பேரில் தயவாயிரம் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரம். மரித்த விசுவாசிகளுடைய ஆன்மாக்கள் சர்வேசனுடைய இரக்கத்தினால் நித்திய சமாதானத்தில் இளைப்பாற கடவது. ஆமேன். ஒன்பதாம் ஸ்தலம். இயேசு மூன்றாம் முறை கீழே விழுகிறார். ஓ இயேசுவே, திவ்ய இயேசுவே, உம்மை ஆராதித்து வணங்கி உமக்கு நன்றியறிந்த ஸ்தோத்திரம் பண்ணுகிறோம். அதே அச்சிஷ்ட பாரமான சிலுவையை கொண்டு உலகத்தை மீட்டு ரட்சித்தீர். ஓ இயேசுவே, எனது வாழ்வின் நீண்ட பயணத்தில் நான் களைத்து தவிக்கும்போது நீரே எனது பலமாகவும் விடாமுயற்சியாகவும் இருப்பீராக. எங்கள் பேரில் தயவாயிரம் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரம். மரித்த விசுவாசிகளுடைய ஆன்மாக்கள் சர்வேசருடைய இரக்கத்தினால் நித்திய சமாதானத்தில் இளைப்பாற கடவது. ஆமேன். பத்தாம் ஸ்தலம். இயேசு துயிலுரியப்படுகிறார். திவ்ய இயேசுவே, உம்மை ஆராதித்து வணங்கி உமக்கு நன்றி அறிந்த ஸ்தோத்திரம் பண்ணுகிறோம். அதே அச்சிஷ்ட பாரமான சிலுவை கொண்டு உலகத்தை மீட்டு ரட்சித்தீர். எனது ஆன்மாவின் மாசற்றத்தனமாகிய ஆடை பறிக்கப்பட்டு விட்டது. அன்பான இயேசுவே, தபம், ஆழ்ந்த மன வருத்தம் ஆகிய உடையால் என்னை உடுத்தியருளும். எங்கள் பேரில் தயவாயிரம் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரம். மரித்த விசுவாசிகளுடைய ஆன்மாக்கள் சர்வேசனுடைய இரக்கத்தினால் நித்திய சமாதானத்தில் இளைப்பாற கடவது. ஆமேன். பதினொன்றாம் ஸ்தலம். இயேசு சிலுவையில் அறையப்படுகிறார். திவ்ய இயேசுவே, உம்மை ஆராதித்து வணங்கி உமக்கு நன்றியறிந்த ஸ்தோத்திரம் பண்ணுகிறோம். அதே அச்சிஷ்ட பா பாரமான சிலுவையை கொண்டு உலகத்தை மீட்டு ரட்சித்தீர்.
என் இறைவா, உமது பகைவர்களை நீர் மன்னித்தீர். எனக்கு இழைக்கப்பட்ட கொடூரங்களை மன்னித்து மறக்க எனக்கு கற்பியும். எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும். மரித்த விசுவாசிகளுடைய ஆன்மாக்கள் சர்வேசருடைய இரக்கத்தினால் நித்திய சமாதானத்தில் இளைப்பாற கடவது. ஆமேன். பனிரெண்டாம் ஸ்தலம். இயேசு சிலுவையில் உயிர் விடுகிறார். திவ்ய இயேசுவே, உம்மை ஆராதித்து வணங்கி உமக்கு நன்றியறிந்த ஸ்தோத்திரம் பண்ணுகிறோம். அதே அச்சிஷ்ட பாரமான சிலுவையை கொண்டு உலகத்தை மீட்டு ரட்சித்தீர். என் இயேசுவே, நீர் உயிர் விடுகிறீர். ஆனால் பாவிகளாகிய உம் மக்களுக்காக உமது திரு இதயம் இன்னும் அன்பால் துடித்து கொண்டிருக்கிறது. எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும். மரித்த விசுவாசிகளுடைய ஆன்மாக்கள் சர்வேசருடைய இரக்கத்தினால் நித்திய சமாதானத்தில் இளைப்பாற கடவது. ஆமேன். பதிமூன்றாம் ஸ்தலம். இயேசு சிலுவையினின்று இறக்கப்படுகிறார். திவ்ய இயேசுவே, உம்மை ஆராதித்து வணங்கி உமக்கு நன்றியறிந்த ஸ்தோத்திரம் பண்ணுகிறோம். அதே அச்சிஷ்ட பாரமான சிலுவையை கொண்டு உலகத்தை மீட்டு ரட்சித்தீர். ஓ வியாகுல அன்னையே, என்னை உமது கரங்களில் ஏற்றுக்கொள்ளும். எனது பாவங்களுக்காக மெய்யான முழுமையான மனஸ்தாபத்தை எனக்கு பெற்றுத்தாரும். எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும். மரித்த விசுவாசிகளுடைய ஆன்மாக்கள் சர்வேசருடைய இரக்கத்தினால் நித்திய சமாதானத்தில் இளைப்பாற கடவது. ஆமேன். பதினான்காம் ஸ்தலம். இயேசு கல்லறையில் வைக்கப்படுகிறார். திவ்ய இயேசுவே, உம்மை ஆராதித்து வணங்கி உமக்கு நன்றியறிந்த ஸ்தோத்திரம் பண்ணுகிறோம். அதே அச்சிஷ்ட பாரமான சிலுவை கொண்டு உலகத்தை மீட்டு ரட்சித்தீர். திவ்ய நற்கருணை வழியாக நான் உம்மை என் இதயத்தில் ஏற்றுக்கொள்ளும் போது, ஓ இயேசுவே, உமது ஆராதனைக்குரிய திருவுடல் தங்குவதற்கு ஏற்ற இல்லிடமாக அதை மாற்றியருளும். எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும். மரித்த விசுவாசிகளுடைய ஆன்மாக்கள் சர்வேசனுடைய இரக்கத்தினால் நித்திய சமாதானத்தில் இளைப்பாற கடவது. ஆமேன். எங்கள் அன்பான தகப்பனே ஏசப்பா, இந்த சிலுவை பாதையை நான் சொந்த கருத்துக்கள் நிறைவேறுவதற்காகவும் பாவிகள் மனம் திரும்ப வேண்டும் என்பதற்காகவும் உமக்கு ஒப்பு கொடுக்கிறேன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உம்முடைய ராஜ்யம் வருக. உம்முடைய சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்தவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனையில் விழவிடாதேயும், தீமையிலிருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசிர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசிர்வதிக்கப்பட்டவரே. அச்சிஷ்ட மரியாயே, சர்வேசருடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன்.
பாடுகள் நீர் பட்ட போது பாய்ந்து ஓடிய இரத்தம், கோடி பாவம் தீர்ந்து மோட்சம் கொல்லுவிக்க வல்லதே. கெட்டு போனோம் பாவியானோம் கிருபை செய் நாதனே, மட்டில்லா கருணை என்மேல் வைத்திலங்கும் இயேசுவே. கொள்ளையூதர் தூணினோடு தூய கைகள் கட்டியே கஷ்டமாயடித்த போது பாய்ந்த செந்நீர் எம் துணை. கெட்டு போனோம் பாவியானோம் கிருபை செய்நாதனே, மட்டில்லா கருணை என்மேல் வைத்திலங்கும் இயேசுவே. பிதா சுதன் பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமென்.